ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மினியேச்சர் குக்கிங் வச்சு நாங்கள் முட்டை பொரி மாசும் இட்லி உப்புமாவும் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இது பிடிக்கட்டும் பிடிக்கட்டும் வச்சேன்னா.
மடிக்கிறேன்.
கொஞ்சமாக ஊற்று, ஃபுல்லாக கொஞ்சம் ஊற்று.
குஷ்பு.
போதும்.
சக்சஸ்ஃபுல்லி.
சூப்பர்.
இப்போ இன்னைக்கு எங்கள் அம்மா பத்த யார்கிட்ட வைக்கணும் அப்படின்னு இந்த காரி இது நறுக்குமா இருக்கா? கத்தி தான் நறுக்காம என்ன பண்ணும்? எப்படி நறுக்காது? இங்க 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 டேய் டேய் டேய்
கீழே போ.
கத்தி கொடுத்தாங்க.
கை இருக்கா?
எப்படின்னா மூணுன்னு சொல்றோம்ல அதை, அப்புறம் நான் மூணு அப்படின்னு இதை சொல்லாம நான்
தீ எரியுது தெரியல. தீ எரி சொல்லிக்கிட்டே போடுங்க.
நம்ம இப்போ உப்புமா வைப்போம். நல்லா நம்மளோட ஆம்லெட் நல்லா குஷ்பு ஆம்லெட் மாதிரி வந்துருச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். ஆனால் உப்புமா கொஞ்சம் தீஞ்ச ஸ்மெல் வருது. ஆம்லெட் வேற லெவல்ல இருக்கு.
இந்தா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ஆம்லேட் சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா கொஞ்சம் தீஞ்ச ஸ்மெல் வருது. Bye guys.